அழுகி போனால் காய்கறி கூட சமையலுக்காகாது. அறிவில்லாதவன் உயிரும் மனமும் ஊருக்கு உதவாது. உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது. உளறித் திரிபவன் வார்த்தையிலே ஒரு உருப்படி தேராது. காலம் போனால் திரும்புவதில்லை, காசுகள் உயிரை காப்பதும் இல்லை. ஓஹோஹோஹோ மனிதர்களே, ஓடுவதெங்கே சொல்லுங்கள். உண்மையை வாங்கி பொய்களை விட்டு உருப்பட வாருங்கள். ஓஹோஹோ. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான கவியரசர் கண்ணதாசன் அவருடைய சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, அழுகி போனால் காய்கறி கூட சமையலுக்கு ஆகாது, குப்பையை விட தூக்கி போடணும் வெளியே. அறிவில்லாதவன் உயிரும் மனமும் ஊருக்கு உதவாது. சாதாரண மனுஷனுக்கே சொல்கிறாரு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி பார்க்குறோம் அரசியல் எவ்வளோ மலினமாகி போச்சு, எவ்வளோ மங்கி போச்சு. ஒரு பெருங்குணம், ஒரு அருங்குணம், ஒரு பண்பு, ஒரு பண்பாடு, ஒரு அற்புதமான ஒரு தலைமை பண்பு இல்லவே இல்லை. இன்றைக்கி இருக்கிற அரசியல், தமிழ்நாட்டினுடைய அரசியல் அவ்வளவு கேவலமாக இருக்குது. ரொம்ப புழுங்கி போய் மன வருத்தத்தோடு தான் இதை நான் பதிவு செய்கிறேன். என்ன காரணம்னா, நேற்று ஒருத்தர் உச்ச நடிகர், அவர் மூன்றாவது ஆண்டு துவக்க விழா நடத்துகிறாரு. பார்த்தா ரொம்ப வருத்தப்பட்டேன். ஐயா, என்னடா இது, இந்த கலியுகத்தில் தகுதிக்கு மீறிய வளர்ச்சி கொடுக்குறாங்க, ஆனால் அந்த வளர்ச்சியை கூட தகுதிப்படுத்திக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. அவருடைய உடல் மொழி, அவரை பேசுகிறது, அவர் டான்ஸ் ஆனதெல்லாம் பார்த்தா ஒரு தலைமை பண்புக்கு எவ்வளவு இலக்கணம் சொல்கிறாங்க. நம்ம மூதாதையர்கள்லாம் எப்படி வாழ்ந்துட்டு போனாங்க. அவர் MGR பற்றி பேசுகிறாரு. அவர் சொல்கிற மாதிரி அவர் விமர்சிக்கிற போது அவர் எவ்வளோ தகுதி இருந்தது, அந்த தகுதி இருந்ததால் அவர் விமர்சிக்கிற போது தப்பாக எடுத்துக்கல அவர். ஏன்னா அவருக்கு தெரியும் அவரை பற்றி. ஏன்னா நேற்று பார்க்கும்போது தோணுச்சு எனக்கு, அதாவது மக்களாட்சியில் மன்னராட்சியிலன்னு போ பிரிக்கிற போது மன்னராட்சியில் சொல்லுவாங்க, தலைவன் எப்படியோ அப்படித்தான் மக்கள் இருப்பாங்கன்னுவாங்க. ஆனால் மக்களாட்சியில் மக்கள் எப்படியோ அப்படிதான் தலைவன் இருப்பான்னு சொல்லுவாங்க. ரொம்ப உளவியல் அது. நிறைய பேர் அரசியல் நினைக்கிறாங்க, அரசியல் சாமானியமானதில்லை, சாமானியமானவர்களுக்கானது. ஞாபகம் வச்சுக்கணும். அரசியல் இன்னைக்கு இருக்கிற அரசியல் மன்னராட்சியை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களாட்சி எப்படி சிறப்பு வரும் அப்படின்னா, இங்கே மக்கள் சரியாக இருக்கணும், மக்கள் கரெக்டாக இருக்கணும். பாருங்க, பக்கத்து நாட்டில் பாகிஸ்தான், நேற்று அந்த அதிபர் சொல்கிறார், அந்த அந்த அவர் சொல்கிறார், அந்த அதிபர், கடன்காரனா நாங்கள் நாடு நாடாக திரியிறோம், உலகம் உலகமாக திரியிறோம், அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குதுன்றார். நீங்கள் அந்த நாட்டினுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். பொருளாதாரத்தை ரொம்ப கீழே விழுந்து போச்சு. உலக வங்கியெல்லாம் கொடுக்குற கடனும் அந்த நட்பு நாடுகள் கொடுக்குற கடனில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தாறு லட்சம் கோடி கடனில் தவிக்குது அன்னைக்கு அந்த இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான். எண்பது லட்சம் பேர்களுக்கு அங்கே வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு சதவீதம் வறுமையின் கோடில் இருக்காங்க. பதினேழு சதவீதம், கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் கடுமையான வறட்சியில், கடுமையான வறுமையில், வறுமையினோட கோரப்பிடியில் சிக்கி தவிக்கிருக்கிறாங்க. பட் நம்ம நட்பு நாடு தான், நம்ம சகோதர நாடு தான், நம்ம அப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஆனால் அவங்க நிலைமை வெளியே வந்து வருந்தி பேசுகிறார். ஒவ்வொரு நாடும் நானும் இந்த முப்படை தளபதி அசீம் முனீரும் போகும்போது அவமானமாக இருக்குதுன்னு கருதுறாரு. அந்த நிலைமையில் நம்ம தம் நாடு இருக்குது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பதினோரு வருடமாக இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறாரு ஒரு தலைவர். அவர் தலைவர், அவங்களுடைய நீங்கள் என்னன்னா அவருடைய விமர்சனம் பண்ணிட்டு போங்க. தமிழ்நாட்டில் காலை ஊன்ற விட மாட்டோம்னு சொல்கிறாருன்னா ஒருத்தர்னா அந்த பதினோரு வருடம் அவர் ஆண்டுக்கு சும்மா ஆடிட்டு இருக்கிறாரா? என்ன அரசியல் நடத்துறீங்க நீங்கள்? நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை பொய், உடம்பெல்லாம் பொய் உங்களுக்கு, எல்லாம் பேசுறதெல்லாம் பொய். நான் பலத்தை பல வீடியோ போட்டேன். இது எத்தனை நாள் உங்களுக்கு தாங்கிக்கும்? ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. பாருங்க, தேர்தல் வரப்போது. பொய் என்னைக்குமே கடைசி வரைக்கும் கூட கிட்டு போகாது. சொன்ன போனால் அடி வேரோட அழிச்சிடும். புள்ளி விவரம் சொல்லலாம், செல்வாக்கு சொல்லலாம், நீங்கள் என்ன ஒன்றா பண்ணலாம். ஆனால் என்ன அரசியல் நடத்துறீங்க நீங்கள்? ஒரு பெரிய பதினோரு வருஷமாக ஒரு ஆண்டுட்டு இருக்கிறேன். அவங்களுடைய நீங்கள் டபுள் இன்ஜின் சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தா டப்பா இன்ஜின்றது, நீங்கள் நீங்கள் என்ன பெரிய இன்ஜினா? இன்ஜினே உங்களுக்கு இல்லை, இன்ஜினே இல்லாமல் தானே ஓட்டிங்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மாண்டு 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 அவளை மாறி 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 விமர்சிக்கிறீங்க. அந்த பிரதம மந்திரி பற்றி துவேஷம் பண்ணுறீங்க. இப்போ அவங்களுடைய இது, அவங்களுடைய இணக்கம் இல்லாமல் என்ன பண்ணிட முடியும்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, தான் திட்டம் போடுறீங்க. எங்கேருந்து திட்டம் வந்தது உங்களுக்கு? தேவையில்லாமல் திட்டம் போட்டுனே இருந்தால் போதுமா? என்ன நிலைமை? ரொம்ப ஒரு ஆழமாக யோசிக்கணும். ரொம்ப மக்கள் வந்து இன்னைக்கு மாக்களாக்குன்னு நினைக்காதீங்க. அவங்க மக்கள் மனசு மாறுறது எத்தனை நாள் ஆகிடும்? ஒரு வாரம் போதும் எல்லாத்தையும் மாற்றி பண்ணுறதுக்கு. எப்பேற்பட்ட ஊழல் செஞ்சவங்கெல்லாம் போய் பார்லிமெண்ட் உட்காந்துங்கிறாங்க, சபாநாயகர் உட்காந்துங்கிறார் ஒருத்தர். இங்கே இங்கே இருந்தவர் டூ ஜி ஊழலில் லட்சம் கோடி ஊழல் பண்ணவர் பார்லிமெண்ட் சபாநாயகராக உட்கார. கலிகாலம், என்ன பண்ண முடியும்? தர்மம் அப்படி தான் இருக்கும், அதர்மம் அப்படி தான் கோலோச்சும். ஆனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ரொம்ப வருத்தப்பட்டு அந்த அந்த உச்ச நடிகர் தன்னை தன்னை தெரியவே இல்லை. இங்கே வந்து பாருங்க, திருப்பரங்குன்றத்தில் அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது. நல்லதோ சாதகமோ எதுவோ ஒரு கருத்து சொல்லலாம் இல்லை. உங்கள் கருத்து சொன்னால் அப்படி என்ன ஆகும்? நீதின்னு தெரியுது. இந்த நீதியை சொன்னால் எங்கே இது வருமோன்னு இப்போவே பதுங்கி பாயிறாரு அவர், பதுங்கி பதுக்குறாரு அவர். அந்த அந்த உச்ச நடிகர் டெல்லியில் வந்து ஒரு ஒரு கார் குண்டு வெடிக்குது, அவ்வளோ பதிமூணு பேர் பதினாலு பேர் சாகுறாங்க. அதை பற்றி ஒரு இரக்கமும் கிடையாது. பங்களாதேஷில் சிறுபான்மையாக இருக்கிற இந்துக்கள் சாகடிக்கிறாங்க, எரிக்கிறாங்க. யார் இருந்தால் என்னங்க? இந்துக்களாக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன? மக்கள் மக்கள் தானே, மனிதர்கள் மனிதர்கள் தானே, நம்மை சேர்ந்தவங்க தானே அவங்க.
எரிக்கிறவனும் நம்ம சேர்ந்தவன் தான், எரிகிறவனும் நம்ம சேர்ந்தவன் தான். அந்த எண்ணம் நமக்கு வரணும் இல்லை. சாதாரணமாக ஒரு கண்டனம் தெரிவிக்கணும் இல்லை. நான் ஒரு யூடியூப் நடத்துகிறேன், எனக்கு அந்த பரிதவிக்குதே, உங்களுக்கெல்லாம் ஏன் ஏன் பரிதவிக்கல? நீ என்ன தலைவராக வந்து பண்ண போற? யோசிச்சு பாருங்க. நீங்கள் ரொம்ப கடினமாக இருந்தது நேற்று பார்த்தா. அவர் பார்த்தா ஒரு ஒரு ஒன்று சொல்லியிருக்காங்க போல தெரியுது, கத்தாதீங்கயா, பொதுக்கூட்டம் மாதிரி கத்தாதீங்க, நீங்கள் கத்தாதீங்க கத்தாங்க சொல்லியிருக்காங்க போல இருக்குது. மெல்ல மென்மையாக பேசுகிறார், காமெடியாக பேசுகிறாராம் அவர். அதாவது திரு MGR பற்றி பேசுகிறாரு. MGR என்ன செஞ்சார்? தன்னுடைய கலை படைப்புகள்லேயே சினிமாக்கள்லேயே அவர் வந்து ரியலிசம் கொண்டு வந்தார், வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதலை கொண்டு வந்தார். அவர் சினிமாவையே ரியலிசமாக ஆக்கினார். இவர் பாருங்க, ரியலிசத்தை சினிமாவை ஆக்குறாரு. நீங்கள் மேடையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்க்கவே முடியல. என்னங்க பேசுறீங்க? என்ன உங்களோட பேச்சு? தலைமை பண்பு இருக்குதா உங்களுக்கு? பாருங்க, இவ்வளோ நடக்குது, இவ்வளோ நடந்து போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளோ மோசமான நிலைமை நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து திமுகவுக்கு திருக்குறளில் இப்படி வந்தால் நீங்கள் வள்ளுவர் எழுதுறான்னு சொல்கிறீங்களே, நீங்கள் முதல்ல தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுக்கு தேவை, நான் யோசனை பண்ணேன், எட்நூற்றி எழுபத்தி மூணும் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு உங்களுக்கு தேவை மிஸ்டர் விஜய். உங்களுக்கு ரெண்டு ரெண்டு குறளை முதல்ல புரிஞ்சுக்குங்க. பகை திறம் தெரிதல் அப்படின்னு ஒரு எண்பத்தி எட்டாவது அதிகாரம், ரொம்ப அற்புதமான அதிகாரம். ஒரு அரசியல் இருக்கிறவங்களுக்கு, போர் எடுக்கிறவங்களுக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தலைவனுக்கு இது தேவை. அதான் முக்கியமான இரண்டு குறள் வரும். முதல் குறள் அதை எட்டு சொன்ன மாதிரி எட்நூத்தி எழுபத்தி மூணு, அது சொல்லுவார், ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். ரொம்ப அற்புதமான குறள், இது யோசிக்கணும் மிஸ்டர் விஜய். ஏமுற்றவரினும் ஏழை என்றார். ஏமுற்றவனா தெரியுமா அர்த்தம்? மனப்பிறாள் இருக்கும் பாரு, மனப்பிறழ் இருக்கான் பாரு, பைத்தியக்காரன் சொல்றாங்க பாருங்க. அவனை விட ஏழைன்னா அறிவு இல்லாதவன், ஒரு ஒரு மனம் பேதலிச்சிருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் ஏமுற்றவன் சொல்லுவாங்க. ஏமுற்றவரினும் ஏழை என்றார். மனம் பேதலிச்சு பைத்தியக்காரன் சொல்றாங்க பாருங்க, அவனை விட அறிவில்லாதவனா இருக்கிறான். யாரு? பல்லார் பகை கொள்பவன். எல்லாரையும் பகைப்பவருக்கு. இந்த பக்கம் திமுக பகை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி அவர் வந்து கொள்கை கொள்கை பகை அவருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பெரிய பெரிய பகை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே ஒருத்தர் வராரு பாருங்க, ஆறு எட்டு பர்சன்ட் வாங்கிட்டு இருக்காரு கோமான், அவரு இவருக்கு பகை. அப்போ இவர் தனியாக வந்துருவார். வந்த உடனே இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியை ஓட்டு குத்து குத்துன்னு குத்தி சிஎம் உட்கார வச்சு பண்ண போறாங்க. என்னய்யா என்ன கணக்கு உங்க கணக்கு இப்படியா இருக்குது? ஒரு அரசியல் தலை வரும்போது உங்களுக்கு யார் இப்போ முதல் எதிரின்னு பார்க்கணும். அதுக்கு தான் எட்நூற்றி எழுபத்தஞ்சாவது குறள் அடுத்த அடுத்த குறளுக்கு அடுத்த குறள் சொல்கிறாரு. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், பல பழனிசாமிக்கே சொல்லியிருக்கிறேன். அது சொல்கிறார் பாருங்க, அற்புதமான குறள். தன் துணை என்றாள். தனக்கு துணைனா என்ன? வலிமை. தனக்கு தன்கிட்ட இருக்கிற வலிமை என்னன்னு முதல்ல பார்க்கணும். தன் துணை நமக்கு முழுசா வரக்கூடிய தகுதியும் வலிமையும் இல்லை என்றால், உன் தன்னைக்கு தங்கிட்டேயே அவ்வளோ பெரிய துணை இல்லைன்னா பகை இரண்டால், ரெண்டு பகை வந்துச்சு வச்சுங்க. இந்த பக்கம் உங்களுக்கு இதுவும் பகை, கொள்கை பகை இருக்குது, ஒரு பக்கம் இந்த பக்கம் தீய சக்தி பகையும் இருக்குது. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையா கொள்க அவற்றில் ஒன்றுங்கிறான் ஐயன். அதில் ஒரு துணையை அதாவது சும்மா கொள்கையை மட்டும் நினச்சிக்காத, சும்மா கூட்டு மட்டும் நினச்சிக்காத, இன் துணையா சொல்றான். ரொம்ப உண்மையா இருந்து நீங்க அந்த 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 அது நட்பா கொண்டுறா அப்படின்றான். அப்பதான் ஜெயிக்க முடியும். என்ன காரணம்? இன்னைக்கு ஒரு மோசமான ஆட்சி இருக்குது. ஒரு பொய்யான பொய்யை சொல்லியே ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பத்து லட்சம் கோடி கிட்ட கடன் வச்சுட்டாங்க. எல்லாம் தான் இருக்குது, எல்லாருக்கும் தான் புரியுது. அப்போ அவர் மோசமான ஒரு அசுர வலியை பெற்றிருக்காங்களே, அப்போ அந்த அசுர வலிமை பெற்றவங்களை நீங்கள் எப்படி அழிக்க முடியும்? என்ன பண்ணணும்? இதே இது இதெல்லாம் யோசிக்கணும். சும்மா நீங்கள் வந்து சும்மா டான்ஸ் ஆடுறதுலையும் சும்மா பேசுறதுலையும் மக்களுக்கு என்ன செய்ய, மக்கள் உங்கள் ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆதார் கார்டோட பதிவு பண்ணிட்டா நீங்கள் வந்து நினைக்காதீங்க. இது இது அரசியல். இது அரசியல் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசியல் விசித்திரமானது. ஆனானப்பட்ட எம்ஜிஆருக்கு என்ன நடந்தது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், அதோட முடிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. அதாவது பழனிசாமி இப்போ இப்போ சொல்கிறாரு, டிடிவி தினகரன் சேர்ந்த பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள். இதை நாலு மாதத்துக்கு நீங்கள் முன்னால் பண்ணியிருந்தா உங்களோட தலைமை எவ்வளோ பெருசாக கொண்டாடப்பட்டிருக்கும் தெரியுமா? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். என்றைக்குமே இணக்கம் இருக்கணும், எல்லாரும் அரவணைக்கிற தன்மை இருக்கணும். இதுதான் தலைமைன்னு பேர். நீங்கள் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு சேர்ந்துட்டீங்கல்ல, இதையே ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் என்னுடைய சகோதரர் பழனிசாமின்னு சொன்னார் டிடிவி தினகரன், அன்னைக்கு நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? உங்கள் ரெண்டு பேருக்கு எவ்வளோ எவ்வளோ தன்மை இருந்திருக்கும்? பொதுவான ஊற்றுகள் என்ன நினைப்பாங்க? என்ன பாரு பழனிசாமி என்ன தலைவர் பார்ப்பா, ஒரு இணக்கமான தலைவர்ப்பா, பரவாயில்லப்பா, முதிர்ச்சியான தலைவர்ப்பான்னு சொல்லி உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு அபிமானம் கிடைச்சிருக்கும்ல, கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் சேர்க்குறீங்க. இது என்னன்னா, நீங்கள் வரலாம், இவங்க உங்களுக்கு எதிரிகளெல்லாம் வலிமையெல்லாம் நினைக்காதீங்க. பண்பு ஏறணும், தலைமை பண்பு வர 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 ஏறணும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, தலைமை பண்புலே சொல்லுவாங்க, ஒரு தலைமைக்கும் மக்களுக்கும் உள்ள ஒரு relationship, quality of leader and members relations ஒரு ஒரு பதவிக்கு தன்மையை வகுக்கிறாங்க உளவியலாளர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, மக்களுக்கும் தலைவருக்கும் எவ்வளோ ஒரு ஒற்றுமை இருக்கணும், எவ்வளோ ஒரு இணக்கம் இருக்கணும். அது எப்படி எப்படி அமையும் நினைக்கிறீங்க? திரு எம்ஜிஆர் தெரியும் உங்களுக்கு, மகாத்மா காந்திஜி, பாலஸ்தீன விடுதலை யாசர் அராஃபத், இவங்கெல்லாம் மரணிக்கிற போது ஏற்பட்ட விஷயம் தெரியுமில்லை. அதாவது மகாத்மா காந்தி அகால மரணம், யாசர் அராஃபத் ஒரு இனத்துக்காகவே தன்னுடைய விடுதலைக்கு வேள்வியாக நினைச்சவர். திரு எம்ஜிஆர் இந்த ஜனநாயக நாட்டில் கொடுத்து கொடுத்து பண்பால வளர்ந்து வளர்ந்து அவர் இறக்கிற போது இறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து அந்த எண்பத்தி ஏழு மூணு வருடத்துக்கு எத்தனை பேர் இறந்தாங்க தெரியுமா? எத்தனை பேர் தீ குடிச்சாங்க தெரியுமா? எத்தனை பேர் நாக்கை வெட்டிக்கிட்டாங்க தெரியுமா? எத்தனை பேர் அவங்களாம் பார்த்தவங்களா, நேரடியாக பார்த்தவங்களா எம்ஜிஆரை? அவ்வளோ அந்த அன்பு எப்படி வந்தது, அந்த பாசம் எப்படி வந்தது, அந்த அந்த மனித அபிமானமும் அபிமானமும் அவங்க மேலே எப்படி தோன்றியது? எப்படி தோன்றியதுன்னா அவங்க செஞ்ச நல்ல தனமெல்லாம், நல்ல விஷயங்களெல்லாம், நல்லதெல்லாம் உள்ளுக்குள்ளே வளர்ந்து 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 இன்னைக்கு விஜய்க்கு எப்படி வளர்ந்து நினைக்கிறீங்க? இவங்க யாருமே சரியில்லையா? விஜய் இடத்துல வேற யாராவது ஒரு அஜித் இருந்தா கூட அஜித்துக்கு இந்த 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 மேன்மை வந்திருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு இப்படி ஒரு மாயை தோன்றிக்குது, கூட்டம் தோன்றிக்குதுன்னா அது தகுதிப்படுத்திக்கிங்க. நான் அதை தான் சொல்ல வரேன், தகுதிப்படுத்திக்கிங்க. நீங்க இன்னைக்கு ஒரு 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 வெற்றிடம் இருக்கிறது, ஒரு மூன்றாவது தலைவர் யாருமே இங்க இல்லை, வெற்றிடம் இருக்குது, நீங்க வந்திருக்கிறீங்க, ரைட்டு, தகுதிப்படுத்திக்கன்னு சொல்றேன். இதுதான் என்னோட ஆழமான விஷயம். வந்த தப்பில் நீங்க வந்ததால் தான் யோசிக்கிற அளவுக்காக வந்திருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த ஊழல் மலிஞ்சு போயிடும், இன்னும் மோசமான நிலைமை தள்ளப்படும். அரசியல் நல்லதுதான், ஆனால் நீங்க தகுதிப்படுத்திக்கலையே, அதுதான் நான் வருத்தப்படுறேன். இன்னைக்கு ஒவ்வொரு பிரிட்ஜா கடங்க, எடுத்த உடனே நூ ப நூறாவது பிரிட்ஜை கடக்கணும்னு ஆசைப்படாதீங்க, முடியவே முடியாது. சொல்லுவாங்க, ஒரு ஒரு ப்ராவர்ப் உண்டு, ஓராயிரம் மைல் பயணம் என்னாலும் அது ஒரு அடியில் தான் துவங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யோசிக்கணும். தலைமைக்கு அவ்வளோ பெரிய யோசனை வேணும். திரு எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறிப்போட முடிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வேதனையாக இருந்தது. இன்னைக்கு அரசியல் வெறுப்பு அரசியல், பொறுப்பற்றது அரசியல், எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறதே அரசியல். நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன், நீங்கள் மக்களுடைய வாழ்வியல் என்ன இருக்குது அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். எம்ஜிஆர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஞாபகம் வந்தது எனக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் உங்களுக்கு தெரியும், அப்போ தான் முதன் முதல்ல திமுக வந்து எலெக்ஷன்லேயே போட்டிடுறாங்க. அப்போ பதினஞ்சு தொகுதி தான் கிடச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் ஐம்பது சீட்டு கிடைக்குது. அதுவும் பாரு எப்படி தெரியுமா, எம்ஜிஆர் வந்து கடுமையான பிரச்சாரம் பண்ணுறார், தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுறாரு. அறிஞர் அண்ணா கூட இருக்கிறார். அந்த காஞ்சிபுரம் தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. அந்த நேரத்தில் எம்ஜிஆருடைய மனைவி சதானந்தவதி அம்மா ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, மரணத்தின் தருவாயில் இருக்கிறாங்க. அந்த நிலைமையில கூட பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. திரு ஆர்எம்வி குறிப்பிட்டிருப்பாரு. அவர் சொல்றாரு, வந்த உடனே சொல்றாரு, எனக்கு பயமா இருக்கு, காஞ்சிபுரம் தொகுதி சரியா இல்லை, அண்ணா தோற்றுவாரோன்னு பயமா இருக்கு, நான் எல்லாம் விசாரிச்சேன், ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாராம். அண்ணாவே தோற்றுவான்னு பயம் அன்னைக்கு இருந்தான். நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அதுக்கு முன்னாலேயே நாடோடி மன்னாலாம் வந்து வந்துடுச்சு. ஐம்பத்தெட்டுல நாடோடி மன்னன் வந்து பெரிய பெரிய ஸ்டாரா இருக்கிறாரு. அந்த நிலைமையில அவ்வளோ பிரச்சாரம் பண்ணி கூட எதிர யார் இருக்கிறாரு? கர்ம வீரர் காமராஜர் இருக்கிறார். அந்த மாதிரி தமிழ்நாடு அந்த மாதிரி நேரத்தில் கூட அறிஞர் அண்ணா தோக்குறாரு. ஆனா பாருங்க, அந்த செய்திகள் வருது. எது? அந்த எலெக்ஷனுடைய சட்டசபை முடிவுடைய செய்தி வரும்போது சதானந்தவதி அம்மா இறக்குறாங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் அங்கே அவருடைய சதானந்தியுடைய அந்த இறப்பில் இருக்கிற போது பேரறிஞர் அண்ணா தோத்துட்டாருன்ற செய்தி வருது. எல்லாரும் அங்கே குழுமிட்டாங்க. கதறி கதறி அழுதாராம் எம்ஜிஆர். அது என்னன்னு சொல்றாங்க, சதானந்தவதி இறந்துட்டாரு, அதுக்கு மட்டுமே நம்ம மனைவி இறந்தா மட்டும் இற இறக்கலை, சேர்ந்து அண்ணா தோத்துட்டாருன்ற எண்ணம் பெருசாக அவர் பாதிச்சிருந்தது. பாருங்க, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எவ்வளோ பெரிய தலைவர் தோக்குறாங்க பாருங்க. அதை எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணி கூட அவர் தோக்குறார். ஆனால் அதே எம்ஜிஆர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த அறுபத்தி ரெண்டுல அவருடைய பெரிய நண்பர் யாருன்னா ரொம்ப இன்டிமேட் நண்பர் பாவு சண்முகம். அவரை பத்தி நானே வந்து குறிச்சிருக்கிறார். அதே பாவு சண்முகம் தோக்குறாரு. எங்க திருவண்ணாமலையில் ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் தோக்குறாரு. நல்லா கவனிங்க, தோத்த கொஞ்ச நாள்ல அடுத்த சில நாட் சில காலங்கள்ல அந்த காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிச்சார் பாருங்க, பாவுஷாவை எதிர்த்து. அவர் யார்? அவர் அவர் இறந்துடுறார். அவர் மரணிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா இடைத்தேர்தல் வருது அங்கே மறுபடியும். இப்போ பாருங்க, எம்ஜிஆருக்கு பாவுஷா நண்பர் மட்டும் இல்லை, கலைஞருக்கு நண்பர், பேரறிஞர் அண்ணாவுக்கு நண்பர். அப்படி இருந்தவர் மறுபடியும் ஜெயிக்கணுன்றதுக்காக எம்ஜிஆர் என்ன பண்ற, தன் நண்பனுக்காக அந்த இடைத்தேர்தல் போய் பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணிட்டு இங்க வராரு. வந்த உடனே ஆரியமை கூப்பிடுறாரு, தொகுதி நல்லா இருக்குது, பாவுஷா ஜெயிச்சிருவார், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே பணம் தான் தேவைப்படுது, நம்ம உடனே பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்களை அனுப்பணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்போ சொல்கிறாரு ஆர்எம்வி. அந்த நேரத்தில் கடுமையான பண நெருக்கடியாக எம்ஜிஆர். அந்த நிலைமையில் கூட அவர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் பிக்சர்ஸை எவ்வளோ பணம் இருந்ததோ அவ்வளோ பணத்தை எடுத்துக்கிட்டு ஆர்எம்வி பிளைமவுத்தில் காரில் போனாராம். பிளைமவுத் யார், எம்ஜிஆருடைய பிளைமவுத் அப்போ தான் வாங்கியிருந்தார் போல இருக்கு. அந்த பிளைமவுத் காரில் போய் அங்கே நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆன திருவண்ணாமலையில் ரிலீஸ் பண்ண கிருஷ்ணா தியேட்டர் உரிமையாளர் ரெட்டியாராம் அவர். அவர் காங்கிரஸ்காரராம். அவர் கிராமத்தில் குடியிருக்கிறாராம். அந்த கிராமத்துக்கு போய் இவர் பணத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கே இருந்து அந்த எல்லா வேலையும் ஆர்எம்பி செஞ்சு மூவாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறாராம் பாவுஷா. நல்லா கவனிங்க, எப்போ இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் தான் கர்ம வீரர் காமராஜருக்கே ஒரு எம்ஜிஆருடைய செல்வாக்கை பார்த்து கலக்கம் வந்ததா சொல்கிறாரு ஆர்எம்பி. அதாவது என்னடா ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், இப்போதான் நம்ம அறுபத்தி ரெண்டுல ஜெயிச்சிருக்கிறோம், ஜெயிச்சு இந்த இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், இந்த நிலைமையில கூட நம்ம மூவாயிரம் ஓட்டை தோத்துருக்கோம்னா நாம வீழ்ச்சிக்கணும்ன்ற சொல்றதுக்காக அந்த கே திட்டம் காமராஜர் திட்டம் சொன்ன பாருங்க, காமராஜர் பிளான் சொல்லுவாங்க. அந்த காமராஜர் திட்டம் அதனால தான் ஏற்பட்டுதோன்னு கூட அரசியல் சில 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 விமர்சகர்கள்லாம் எழுதுறாங்க. என்ன காரணம்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தருமபுரியில் இடைத்தேர்தல் வந்ததுதான். அந்த இடைத்தேர்தலுக்கு எம்ஜிஆர் போகலையாம். எம்ஜிஆர் போகாமல் இருந்தால் சரியா இருக்கும், எஸ் போயிட்டா நம்ம தோத்துருவோன்னு பயந்தாங்களாம் காங்கிரஸ்காரங்க. அதே மாதிரியே தருமபுரியில் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சதான் காங்கிரஸ். இதெல்லாம் இதுக்கு நான் சொல்கிற குறிப்பு வரும்னா, ஆனானப்பட்ட எம்ஜிஆர் இருந்து கூட பேரு அண்ணா தோக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவர் எப்போ ஐம்பத்தி மூணுலேயே வந்துட்டார் கட்சிக்கு. ஐம்பத்தி மூணுல வந்து அறுபத்தி ரெண்டு ஒன்பது வருஷம் போராடுறாரு கட்சிக்காக. தன்னோட படங்களெல்லாம் சொல்றாரு. அறுபத்தி ரெண்டுலேயே எனக்கு தெரியும், தாய் சொல்ல தட்டதெல்லாம் பெரிய ஹிட்டு, தாயை காத்த தனையெல்லாம் பெரிய ஹிட்டு, அப்படியெல்லாம் பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு எம்ஜிஆருடைய பிரச்சாரம் கூட அந்த நேரத்தில் பயன் பெறலை. ஞாபகம் வச்சுங்க. அப்போ எவ்வளோ உஷாராக நீங்கள் இருக்கணும். என்ன பிரச்சனை உங்ககிட்டன்னா, என்ன பிரச்சனைன்றதை நம்ம அடுத்த பகிர்வில் சொல்லிக்கலாம். அற்புதமானவர்களே, இந்த தமிழ் தீனுடைய செயல்பாடுகளும் அதனுடைய கொள்கைகளும் அது சொல்கிற அந்த அந்த நேர்மையும் அறமும் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பதிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த தமிழ் டிவிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளுதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கீழே இருக்கிற அந்த ஜிபி நம்பருக்கு உங்களுடைய அற்புதமான அன்போடு சேர்த்து உங்கள் உதவியை செய்யுங்க. இது எங்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இறைமை உங்கள் உள்ளத்தில் அந்த மாதிரி எண்ணத்தை தூண்டுவித்தால், அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் உதவி செய்யுங்கள். அதை சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை வணங்குகிறேன்.